தமிழ்நாட்டிற்கான நியாயமான நிதி உரிமையை நிதி ஆயோக் கூட்டத்தில் வெளிப்படுத்த 24ஆம் தேதி delhi செல்கிறேன் என முதலமைச்சர் mk stalin தற்பொழுது அறிக்கை மூலமாக தெரிவித்திருக்கிறார். தமிழ்நாட்டிற்கான நிதியை வழங்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு சார்பாக வழக்கு தொடர்ந்த நிலையில் தற்பொழுது நிதி ஆயோக் கூட்டத்திலும் வரும் 24ஆம் தேதி முதலமைச்சர் mk stalin கலந்து கொள்ள இருக்கிறார். தற்பொழுது அது தொடர்பாக ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். தமிழகத்திற்கான நியாயமான நிதி உரிமையை நிதி ஆயோக் கூட்டத்தில் வெளிப்படுத்த 24ஆம் தேதி delhi செல்கிறேன் என்று முதலமைச்சர் mk stalin தெரிவித்திருக்கிறார். தொடர்பான முக்கிய செய்தியை பார்த்து வருகிறோம். தமிழ்நாட்டிற்கான நியாயமான நிதி உரிமையை நிதி ஆயோக் கூட்டத்தில் வெளிப்படுத்த 24ஆம் தேதி delhi செல்கிறேன் என முதலமைச்சர் mk stalin தெரிவித்திருக்கிறார். அது தொடர்பான முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். நிதி ஆயோக் கூட்டம் delhi யில் இன்னும் 2 நாட்களில் கூட உள்ள நிலையில் தற்பொழுது முதலமைச்சர் mk stalin அதில் பங்கேற்க இருக்கிறார். அது தொடர்பாக அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டிருக்கிறார். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் செலினா இணைப்பில் இருக்கிறார். செலினா, வணக்கம். தற்பொழுது நிதி ஆயோக் கூட்டத்தில் முதலமைச்சர் mk stalin பங்கேற்பது தொடர்பாக அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதில் என்ன தெரிவித்திருக்கிறார், முழு விவரங்கள்?
தமிழ்நாடு முதலமைச்சர் mk stalin தனது எக்ஸ் வலைதளத்தில் தற்பொழுது ஒரு பதிவொன்றை செய்திருக்கிறார். அதில் குறிப்பாக தமிழ்நாட்டிற்கான நியாயமான நிதி உரிமையை நிதி ஆயோக் கூட்டத்தில் வெளிப்படுத்த 24ஆம் தேதி delhi செல்கிறேன் என்று தெரிவித்திருக்கிறார். சசிகலா முதல் அமித்ஷா வரை ஆள் மாறினாலும் டேபிளுக்கு அடியில் காலை பிடிக்கும் பழக்கம் மாறாத எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமிக்கு இதை கண்டு ஏன் வலிக்கிறது என்ற கேள்வியையும் எழுப்பியிருக்கிறார். குறிப்பாக நேற்று முதலமைச்சர் delhi செல்வது குறித்து எடப்பாடி பழனிசாமி பல்வேறு கருத்துக்களை தெரிவித்திருந்தார். அதற்காக முதலமைச்சர் இந்த பதிவை செய்திருக்கிறார். பாஜகவுடன் கூட்டணி கிடையாது என்று அடித்து சொன்ன நாக்கின் ஈரம் காய்வதற்குள் ஒரே ரோட்டில் புலிகேசியாக மாறி வெள்ளை கொடியை ஏந்தி சென்ற எடப்பாடி பழனிசாமியை பார்த்து வெள்ளை கொடி ஏந்தியாக பேசியிருப்பது கூச்சமாக இல்லையா என்ற கேள்வி எழுப்பியிருக்கிறார். இந்த ஸ்டாலின் கை கருப்பு சிவப்பு கை கொடியை ஏந்தும் கை என்றும், அதே போல கலைஞரின் கரம் பற்றிய நடித்த கை என்றும், எந்த நாளும் உரிமை கொடியை தான் ஏந்துவேன் என்றும் தெரிவித்திருக்கிறார். ஊர்ந்து போக மாட்டேன் என்றும் முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். இன்றைக்கு கூட தமிழ்நாட்டின் உரிமைக்காக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருப்பதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். கொண்ட கொள்கையில் உறுதியாக நிற்பேன், தமிழ்நாட்டிற்கான நிதியை போராடி பெறுவேன் என்றும் முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக 24ஆம் தேதி நடைபெற இருக்கக்கூடிய நிதி ஆய்வு கூட்டத்தில் கலந்து கொள்ள delhi செல்ல இருப்பதாகவும், கொண்ட கொள்கையில் உறுதியாக நிற்பேன் என்றும் தமிழ்நாட்டிற்கான நிதியை போராடி பெறுவேன் என்றும் முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார்.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி செலினா.